விவசாயத்தையே அடிப்படை தொழிலாக கொண்டிருக்கும் தேனி மாவட்டத்தில் ஆறு மற்றும் கண்மாய் பாசனம் மூலம் விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விளைநிலங்களை மேம்படுத்தும் வகையில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்காகவும் மண்பாண்ட தொழிலாளர்கள் நலனுக்காகவும் கண்மாயில் வண்டல் மற்றும் களிமண் எடுக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியது. நஞ்சை நிலத்திற்கு ஒரு ஏக்கர் நிலத்திற்கு எழுபத்தைந்து கனமீட்டர், புஞ்சை நிலத்திற்கு தொண்ணூறு கனமீட்டர், மண்பாண்ட தொழில் பயன்பாட்டிற்கு அறுபது கனமீட்டர் மற்றும் சொந்த பயன்பாட்டிற்கு முப்பது கனமீட்டர் மண்ணை இலவசமாக வெட்டி எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. இதற்காக விவசாயிகள் தங்களின் ஆவணங்களை சமர்ப்பித்த பின்னால் அதிகாரிகள் அதனை ஆய்வு செய்து அனுமதி வழங்குவார்கள். மண்ணை வெட்டி எடுத்து செல்லும் வாகன எண்ணையும் வழங்கிய பின்னரே அதற்கான பாஸ் வழங்கப்படும். இத்தனை நடைமுறைகள் இருந்தும் விவசாயிகள் என்ற போர்வையில் சட்டவிரோதமாக மண்ணை வெட்டி எடுத்து செங்கல் சூளைகளுக்கு லாரி லாரியாக கடத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்தது.
ஆண்டிப்பட்டி விவசாய நிலங்களுக்கு இலவசமாக மண் அள்ள சொல்லி அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த உத்தரவை மீறி கான்ட்ராக்ட்காரங்களும் செங்கல் காலை சூழவசக்காரங்களும் அதிகமாக மண்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். எங்கள் விவசாயிகளுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைப்பதில்லை. இதனால் எங்களுக்கு நீர் ஆதாரம் இன்றி தவிக்கிறோம் நாங்கள். அதனால் இந்த மண்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து மீண்டும் விவசாய பூமிகளுக்கு கிடைக்கும்படி அரசு வழிவகை செய்யணும்.
இதனையடுத்து மரிக்குண்டு கிராமத்தில் உள்ள கோவிந்தராஜன் கண்மாயில் கள ஆய்வு செய்வதற்காக நியூஸ் தமிழ் செய்திக்குழுவினர் சென்றபோது ஜேசிபி இயந்திரம் மற்றும் ஹிட்டாச்சி மூலமாக வண்டல் மண் வெட்டி எடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. பாடி மட்டத்திற்கு மேல் மண்ணை நிரப்பிக்கொண்டு நகர்ந்து சென்ற லாரிகள் விவசாய நிலத்திற்கு செல்லாமல் பிராதுகாரன்பட்டியில் உள்ள செங்கல் சூளையில் மண்ணை குவியல் குவியலாக கொட்டி வைக்கும் காட்சிகள் பதிவானது. யார் கொடுத்த தைரியத்தில் மண் கொள்ளை நடக்கிறது என கேள்வி எழுப்பும் பொதுமக்கள், விவசாயிகள் தான் மண்ணை அள்ளுகிறார்களா, விவசாய நிலத்திற்குத்தான் மண் பயன்படுத்தப்படுகிறதா, அனுமதிக்கப்பட்ட அளவுகளில்தான் மண் அள்ளப்படுகிறதா என்பதை அதிகாரிகள் ஆய்வு செய்கிறார்களா அல்லது கண்டும் காணாமல் இருக்கிறார்களா என சந்தேகமும் தெரிவிக்கின்றனர். நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக தேனி செய்தியாளர் ஆர் பாலாஜி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.